ஃப்ரிட்ஜ் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலே போட்டிருக்க துணி, அந்த ஃப்ளவர் எல்லாமே எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் இருக்கிற இந்த சைடில் இருக்கிற ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டில் இருக்கிற ரேக்கில் இருக்கிறதெல்லாம் எடுத்து கீழே வச்சிடலாம். அது போல் நம்ம க்ளீன் பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு நேரம் சீக்கிரமாகும். ஒன்று ஒன்றா எடுத்து தொடச்சிட்டு இருக்க முடியாது. எல்லாத்தையுமே ஒரு பக்கம் இருக்கிறத ஃபஸ்ட்டு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் இந்த சைடில் டோ இப்படி டோர் க்ளோஸ் பண்ணுற சைடில் இருக்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் பக்கம் எடுத்து அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த பக்கம் இருக்கிறது தான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த பக்கம் இருக்கிற இடது எல்லாத்தையுமே எடுத்து கீழே வச்சுட்டேன். இப்போ பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். பாக்ஸ் எல்லாம் ஆல்ரெடி எம்டியாக தான் இருக்கும், அதிகமாக இருக்காது. ஏன்னா காயெல்லாம் காலியாகிற டைமில் தான் வந்து ஃப்ரிட்ஜ் நான் க்ளீன் பண்ணுவேன். காய் மாவு இதுமாரிலாம் க்ளீனாக காலியாகிற டைமில் க்ளீன் பண்ணோன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். எல்லாமே வச்சுட்டு இருக்கிறப்ப க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் அதிகமாகும். இப்போ எல்லாத்தையும் கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு போய் போட்டாச்சு. இப்போ ஃப்ரூட்ஸ் இருக்கிற பாக்ஸ் வந்து எடுத்து க்ளீன் பண்ணலாம். ஃப்ரூட்ஸும் அதிகமாக எதுவும் இல்லை, அதனால் இதையும் எடுத்து க்ளீன் பண்ண போட்டுட்டேன். ஃபுல் ஃபுல் க்ளீனிங் ஒர்க் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ தக்காளி கூடயும் எடுத்து அதில் இருக்கிற கவர் எல்லாமே எடுத்து வச்சுட்டு தக்காளிலாம் கீழே கொட்டிட்டு, நான் இந்த ஸ்ப்ரே ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த ஸ்ப்ரே வச்சு தான் இப்போ க்ளீன் பண்ண போகிறேன். அந்த ஸ்ப்ரேவை அடிச்சுட்டு ஒரு கிளாத் வச்சு நல்லா எல்லா இடமும் தொடச்சி எடுத்தாச்சு. இதை தொடச்சதுக்கப்புறமா போயிட்டு அந்த நம்ம கழுவுறதுக்கு போட்டது எல்லாத்தையுமே வந்து இந்த ஸ்ப்ரே வச்சே ஸ்ப்ரே பண்ணி எல்லாத்தையும் தொடச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ நார்மலாக தொடச்சிட்டேன். ஃபுல்லாக சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்ப்ரே இதில் ஊற்றிட்டு இது எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ச கிளா இது வச்சு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக தொட்டு தேய்ச்சாலே போதும். ஏன்னா இதில் ரொம்ப கரலாக இருக்காது. நம்ம எதனா வச்சு உள்ளே வைக்கிற திங்ஸ் எதனா சிந்திருந்தால் தான் உண்டு. மற்றபடி எதுவுமே அதிகமாக கரை வாரதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஃப நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிருங்க. அப்போ தான் வந்து நல்லா பார்க்க நல்லா புதுசு மாதிரியே இருக்கும் ஃப்ரிட்ஜு. நான் எப்போவுமே இது போல் தான் செய்வேன். காய் காலியாகிற டைமில் தான் ஃப்ரிட்ஜே க்ளீன் பண்ணுவேன். காய் பால் இதெல்லாம் கம்மி இருக்குது இல்லாத டைமில் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் இதுவாக இருக்கும். நான் இப்போ எனக்கு காய் இன்றைக்கி தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் இப்போ க்ளீன் பண்ணிக்கிறேன் இந்த ஸ்ப்ரே வச்சு. இதை இப்போ தக்காளி குடியில் எவ்வளோ அழுக்கு பாருங்கள், அதையும் தேய்க்கிறேன். சுத்தமாக போயிடுச்சு பாருங்கள். ரொம்ப தேய்க்கணும்லாம் இல்லை, சும்மா லைட்டாக நம்ம இப்படி தொட்டு தேய்ச்சாலே போதும், சுத்தமாக போயிடும். இப்போ இதில் இருக்கிறது எல்லாத்தையுமே தேய்ச்சி க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் செட் பண்ணிக்கலாம். இது போல் ஒன்று ஒன்றா இந்த பக்கம் எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணிட்டேன். செட் பண்ணிவிட்டு அந்தாண்ட அந்த பக்கமாக இருக்கிறது அதுக்கப்புறமா அரேஞ்ச் பண்ணணும். இப்போ பாருங்கள், எல்லாமே இது இந்த பக்கம் சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சி. இந்த பத பதார்த்தம் வைக்கிறது இதுவெலாம் வந்து ச கழுவி கவுத்துட்டேன். இப்போ பாலும் மாவும் மட்டும் ஃபஸ்ட் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தக்காளியை அலசிட்டு தக்காளியை வந்து தக்காளி கூடையில் போட்டாச்சு. காய்கறிகளையும் வந்து ஒன்று ரெண்டு இருக்கிறத அந்த பாக்ஸில் போட்டேன். நான் மாவு எல்லாமே வந்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். அதையும் வந்து மேலே வச்சுட்டேன். முட்டை அட்டையிலே இருந்தது, அதையும் வந்து பாக்ஸுக்கு மாற்றி பாக்ஸில் வச்சுட்டேன். இது வந்து நாட்டுக்கோழி முட்டை, இதையும் வந்து பாக்ஸில் வச்சுட்டேன்.
அதுக்கப்புறமா வந்து நம்ம இந்த சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் அதே போல் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து கொத்தமல்லி, இது வச்சு ஒன் வீக் ஆகுது, ஆனால் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதையும் வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த பக்கமும் சுத்தமாக எல்லாத்தையும் தொடச்சிட்டு இல்லை ஃபைனலாக வந்து ஃப்ரிட்ஜுக்கு வெளியில் சுத்தமாக தொடச்சிட்றேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜு பார்க்க அப்படியே புதுசு போல் இருக்கா? இது போல் நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜ் அடிக்கடி க்ளீன் பண்ணோன்னா நல்லா நீட்டாக அழகாக இருக்கும், எடுக்கவும் அழகாக இருக்கும். நீங்களும் உங்கள் ஃப்ரிட்ஜை இது போல் க்ளீன் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃப்ளவர் க்ளீன் பண்ணிடலாம். இது ஃப்ளவர் பாட்டில் இருக்கிற ஸ்டோன்லாம் வந்து நானே சும்மா டெக்கரேஷன் பண்ணலான்றது ஆர்வத்தில் ஒட்டி விட்டது தான். இப்போ இந்த ஃப்ளவர் வந்து அப்படியே சும்மா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த கிளாத் வந்து அதுக்கப்புறமா துவைச்சிட்டு தான் போடணும். அதனால் அந்த க கிளாத் நான் இப்போ போடலை, அவ்வளோ.